பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிக் டீம் மீடியாவுடைய ஒரு சந்தோஷமான வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பது விட்டு பெருமை கல்வெடுகிறோம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே, அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிக் டீம் மீடியாவினை பொறுத்தவரையிலே ரமதான் மாதத்திலே இரண்டு போட்டிகள் நடாத்தப்பட்டிருந்தது. ஒன்று திறமைகளின் களம் என்ற போட்டி நிகழ்ச்சி, அடுத்தது ரஹீக்குல் மக்தூம் போட்டி நிகழ்ச்சி. இந்த இரண்டு போட்டிகளுக்குமான எங்களுக்கான எங்கள் இரண்டு போட்டிகளிலும் எங்களோடு அனுசரணையாக இருந்திருக்கிற உளவல ஆலோசகர் மதிப்புக்குரிய Mahroof Fowmiya அவர்களை எங்களுடைய நிகழ்வுக்கு ஆரம்பத்திலேயே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டியாளர்கள் அனைவருக்குமான ஒரு முக்கியமான விடயம் இது. உங்களுக்கான பரிசுகளும் வழங்கி வைக்கப்பட்டிருக்கும் என்ற அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. உங்களுக்கு எல்லா பரிசுகளுமே வந்து வந்து சேர்ந்திருக்கும். உங்களுக்கும் வாழ்த்துக்கள். கலந்து கொண்டு வெற்றி கிட்டிய ஆறுதல் பரிசுகளை பெற்றுக்கொண்ட எல்லா போட்டியாளர்களுக்குமே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இஸ்லாமிக் டிவி மீடியா சார்பாக. திறமைகளின் களம் போட்டி நிகழ்ச்சியில் மூன்று பேர் பங்கு பெற்றிருந்தாங்க. மூன்றாவது சலாஹ் அஹ்மத், இரண்டாவது அஸ்மா ருகா, முதலாவது அதா ரைஃபா. மூன்று பேருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்து ரஹீக்குல் மக்தூம் போட்டி நிகழ்ச்சியில் மூன்றாவது வந்திருந்தாங்க ரிஸ்லா, இரண்டாவது சுமையா, முதலாவது ரிஸ்மியா. உங்கள் மூன்று பேருக்கும் வாழ்த்துக்கள். எங்களுடைய போட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெற்றி கிட்டியமைக்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டியில் கலந்து கொண்ட இரண்டு போட்டியிலும் கலந்து கொண்ட அனைத்து போட்டியாளர்களுக்கும் நிகழ்ச்சியுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நாங்கள் நேரடியாக இணைத்துக் கொண்டிருக்கிறோம் உளவல ஆலோசகர் Mahroof Fowmiya அவர்களை இஸ்லாமிக் டிவி மீடியா தொடர்பாக சில கருத்துக்களை வழங்குவதற்காக நாங்கள் நேரடியாக இணைத்து இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாழ்த்துக்கள் எங்களுடைய நேரத்தினை ஒதுக்கிய மோடு இணைந்திருப்பதற்காக. சரி, எங்களுடைய நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை வழங்க முடியுமா?
என்னை பற்றி சொல்லணும்டா, என்னுடைய பெயர் Mahroof Fowmiya. என்னுடைய ஊர் மாவடிச்சேனை, வாழைச்சேனை.
வாழ்த்துக்கள். நல்ல விடயம். நிறைய உங்களுடைய ஊரை பற்றி சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய கல்வி தொடர்பாக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கல்வியை பற்றி சொல்லணும்டா, என்னுடைய வாழ்க்கையில் முதல் ஆரம்ப படி மதரசா. என்னுடைய மதரசாவுடைய பெயர் ரைஹானியா. அதற்கு பிறகு உளவியல் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அருளால் உளவியல் ஆலோசகராக கொழும்பு காலேஜில் படித்து பட்டம் எடுத்தேன். இப்போ செம்மனோடை வாழைச்சேனை உம்முல் ஹைர் அரபிக் காலேஜில் பௌதீக வள உதவியாளராக இருக்கேன், மகளிர் பிரிவு.
சரி, வாழ்த்துக்கள். நிறைய விஷயத்தை உங்களுடைய கல்வி தொடர்பாக சொல்லியிருந்தீங்க. அடுத்து எங்களுடைய இஸ்லாமிக் டீம் மீடியாவினை பொறுத்த மட்டிலே எங்களிடம் அழைத்து நாங்கள் இந்த விடயத்தை பேசியிருந்தோம். போட்டி நிகழ்ச்சி நடத்துவது தொடர்பான விடயங்கள் முழுமையான ஆதரவினை வழங்கி உங்களுடைய பங்களிப்பினை வழங்கியிருந்தீர்கள். சரி, எங்களுடைய இஸ்லாமிக் டிவி மீடியா தொடர்பாக ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா?
இஸ்லாமிக் டிவி யூடியூப் சேனல் பொறுத்த வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் மிகவும் சிறப்பாக நல்ல முறையில் நீங்கள் வீடியோக்கள் மற்றது இதில் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் ஒவ்வொருத்தருக்கும் பயனுள்ளதாக செஞ்சு கொண்டு போகிறீங்க.
ம் ம்
இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய இந்த யூடியூப் சேனல் மிகவும் உயர்ந்த இடத்துக்கு போய் மற்றவங்களுக்கும் பயனடையக்கூடியதாக அமைய அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறேன்.
ம்
அல்ஹம்துலில்லாஹ்.
ம் வாழ்த்துக்கள்.
அது மட்டும் இல்லை, உங்களுடைய யூடியூப் சேனலில் தான் நான் முதல் தடவையாக கண் தெரியாதவங்க ஓதக்கூடிய குர்ஆனையும் அதை டைப்பிங் செய்கிற முறையும் நான் பார்த்தேன்.
ம் ம் ம்
யூடியூப் சேனல் பொறுத்த வரைக்கும் யூடியூப் சேனல் மட்டும் இல்லை, இன்னும் இன்னும் இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களை பார்க்கும்போது இப்போ ஒவ்வொருத்தவங்களுடைய எண்ணங்கள் எப்படின்னு சொன்னால், மணி எப்படி ரன் பண்ணுறது, அடுத்தது தான் எப்படி ஃபேமஸ் ஆகிற,
ம் ம் ம்
மக்கள் மத்தியில் நான் எப்படி ஃபேமஸ் ஆகிறது, என்னை பற்றி எப்படி தெரியப்படுத்துறது, இப்படியான விஷயங்களை தான் கொண்டு போகிறாங்க.
ம் ம் ம்
ஆனாலும் உங்களுடையது மற்றவங்களை விட கொஞ்சம் வித்தியாசமாக உள்ளது. தான் வாழ்ந்த வாழ்க்கை அடுத்தவங்களுக்கும் பயனளிக்கின்ற வகையில் உங்களுடைய யூடியூப் சேனல், உங்களுடைய வாழ்க்கை, நீங்கள் செய்யக்கூடிய பணிகள் அனைத்து சிறப்பாக உள்ளது.
ம்
அல்ஹம்துலில்லாஹ். இன்னமும் இப்படியான நல்ல விஷயங்களை நீங்கள் செய்கிறதுக்கும் தன்னுடைய பொழுதுபோக்கை தவறான பாதையில் பயன்படுத்தாமல் நல்ல முறையில் இப்படி கொண்டு போகிறதுக்கும் நீங்கள் அதிகமான மக்களுக்கு, மாணவர்களுக்கு உதவியாக இருக்கணுன்றதை நான் விரும்புகிறேன்.
ம்
அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கெல்லாம் உங்களுக்கு அருள் புரியட்டும் இன்ஷா அல்லாஹ்.
ம்.
உங்களுடைய யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் மாஷா அல்லாஹ் நிறைய விஷயங்கள் ரொம்ப வித்தியாசமாக செய்து கொண்டு போகிறீங்க. Islamic TV YouTube channel இதில் நீங்கள் இந்த வருடம் செஞ்ச இந்த போட்டி நிகழ்ச்சி மிகவும் விசித்திரமாகவும் நல்ல முறையிலையும் இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். இதற்காக உங்களுடைய இணைந்து உதவி செஞ்சமைக்காக நானும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் இந்த அல் ரஹீக் அல் மக்தூம் இந்த புத்தகம் வாங்குவதற்காக உதவி செய்த என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா அருள் புரிய வேண்டும். அவர்களுக்காக நானும் பிரார்த்திக்கிறேன், நீங்களும் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். மற்றது உண்மைக்குமே மிகவும் சந்தோஷமான விஷயம் என்னவென்றால், தஜ்வீத் குர்ஆன் ஒவ்வொரு முஸ்லீம்களிடமும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு விஷ் விடயம். அதே மாதிரி மாற்று மதத்தவங்களும் அதை விரும்புகிறாங்க, இஸ்லாத்தை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சு கொள்கிறாங்க. அந்த தர்ஜுமத் குர்ஆனுக்கு நாம் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கமோ அதே மாதிரி அல் ரஹீக் அல் மக்தூம் இந்த புத்தகம் ஒவ்வொருவருடைய கையிலையும் இருக்க வேண்டும்ன்றதை நானும் விரும்புகிறேன். இந்த புத்தகம் எனக்கிட்டையும் இருக்கிற வகையில், இதை பற்றி நானும் படித்து பார்த்த வகையில் அல்ஹம்துலில்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றின முழுமையான வரலாறும் இந்த புத்தகத்தில் காணக்கூடியதாக இருக்குது.
சில காலங்களில் பார்த்தா சமூக வலைத்தளங்களில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி யாருண்டே அவங்கள பற்றின முழுமையான வரலாறுகள் அவரை பற்றி தெரியாமல் மிகவும் கேவலமான முறையில் சிலவங்க சித்தரித்தாங்க. ஆனால் அப்படியானவங்க அவர் யார், அவர் எப்படிப்பட்ட மனிதர் என்று தெரியாமல் தான் அவங்க சில தவறான விஷயங்களை கொண்டு சித்தரித்தாங்க. உண்மைக்குமே மாற்று மதத்தவங்க கட்டாயம் முஸ்லீம்கள் அனைவர்கிட்டையும் இந்த புத்தகம் இருக்கணும். இந்த புத்தகத்தை பரிசாக வழங்குறதை கொண்டு நீங்கள் இந்த நிகழ்ச்சி செஞ்சது மிகவும் மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ்.
வாழ்த்துக்கள். எங்களுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருந்தீங்க. வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையில் அதிகமான வேலை பளுக்களுக்கு மத்தியில் எங்களோடு நேரடியாக இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை வழங்கமைக்காக உளவல ஆலோசகர் மதிப்புக்குரிய Mahroof Fowmiya அவர்களுக்கு எங்களுடைய நிகழ்ச்சி சார்பாக, இஸ்லாமிக் டிவி மீடியா சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய சமூக பணிகள் தொடர வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய நிகழ்ச்சி சார்பாக மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி கிட்டிய ஆறுதல் பரிசுகளை பெற்றுக்கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள். திறமைகளும் திறமைகளின் களம் பார்ட் டூ போட்டி நிகழ்ச்சியும் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலையும் நீங்களும் கலந்து கொள்ளலாம். அது தொடர்பான விடயங்களும் எதிர்காலத்திலே வரும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்க போகிறோம். இந்த போட்டி நிகழ்ச்சியில் எங்களோடு தொழில்நுட்பத்தை உதவியிருந்த ஜோதித் மற்றும் தன்சிமுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழமையுடன் அமீர் முஹம்மது அப்துல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வாழ்த்துக்கள் நேர்களே.